butterbeansும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு சூப்பரான கூட்டு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இது ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு நம்ம வந்து பட்டர் பீன்ஸையும் உருளைக்கிழங்கையும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஆகும். விசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக வந்து நான் பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து வதங்குற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு பொடி, அதாவது நார்மலாக சாம்பார் எல்லாத்துக்குமே போடுவோம்ல, அந்த குழம்பு பொடி தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். அது வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்துட்டு சேர்த்துக்கோங்க. கறி மசாலா தூள் அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதக்கி விடுங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்குனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து அரைக்கணும். இந்த பேஸ்ட் நம்ம அரைச்சி போடுறதுல தான் ஒரு டேஸ்ட் இருக்குது. ப்ளஸ் இது வந்து நமக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து கிடைக்கும். இப்போ அந்த பேஸ்ட் எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். நான் வந்து 1/4 மூடி தேங்காய் எடுத்திருந்தேன். 1/4 மூடி தேங்காய்க்கு அரை ஸ்பூன் சோம்பு, 3 பல் வெள்ளைப்பூடு, இது மூணையும் சேர்த்து நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம அரைச்சி எடுத்ததை அந்த வெங்காயம்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஊற்றிட்டு இதை நல்லா வந்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கணும். ஏன்னா அதில் சோம்பு ப்ளஸ் வெள்ளைப்பூடெல்லாம் நம்ம சேர்த்துருக்கனால அந்த பச்சை வாசம் எல்லாமே வந்து போகிற வரைக்கும் ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா அதை வந்து கொதிக்க விட்டுருங்க. இந்த மிக்சி ஜாரை நல்லா அலசி தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல உருளைக்கிழங்கு, butterbeans ரெண்டையுமே இதில் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான butterbeans உருளைக்கிழங்கு கூட்டு நமக்கு ரெடி ஆயிரும்.